நான் உங்கள் தமிழாசிரியர் மதுரை மா அழகுவேல். இன்னைக்கு நம்ம என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, யங்ஸ்டர் மீடியாவினுடைய ஒரு சிறப்பான பதிவு. என்ன யங்ஸ்டர் மீடியா? எத்தனையோ மீடியாக்கள் இருக்குது. ஆனா அந்த இதெல்லாம் ஒவ்வொரு தேவையில்லாத நமக்கு சமூக வலைதளங்கள் மூலமாக தேவையில்லாத பதிவுகளை எல்லாம் தரக்கூடிய ஒரு பதிவாக இருந்தாலும், யங்ஸ்டர் மீடியா என்பது இளைஞர்களால் சேர்ந்து ஒன்றிணைக்கப்பட்டு, அதான் கலாம் ஐயா அவர்கள் சொன்ன கனவினை நினைவாக்கும் இளைஞர்களாக சேர்ந்து உருவாக்கப்பட்டது. இந்த யங்ஸ்டர் மீடியாவானது கடந்த இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு வருகிறது. இந்த யங்ஸ்டர் மீடியாவிலே பல பல இளைஞர்கள், குழந்தைகள், பெரியோர்கள், அதான் யங்ஸ்டர் என்றால் இளைஞர்கள் மட்டும்தான் நாம் சொல்வோம். ஆனால் இவர்கள் அப்படி செயல்படாமல் இளைஞர்களாக இருந்து எல்லோரையும் ஒரு கவரக்கூடிய வகையில், எல்லா மனதிலும் அவர்களது திறமையை ஊக்குவிக்கக்கூடிய வகையில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த யங்ஸ்டர் மீடியாவானது பல பல நிகழ்வுகள், நாள்தோறும் செய்தி நிகழ்வு, விளையாட்டு செய்திகள், உலக செய்திகள் மற்றும் ஆன்மீக தகவல்களை எல்லாம் பரப்பக்கூடிய அளவிற்கு இந்த ஊடகமானது சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் அனைத்து நேயர்களுமே இந்த யங்ஸ்டர் மீடியாவிற்கு அனைத்து ரசிகர்களும் அன்பர்களும் நண்பர்களும் சேர்ந்து ஒத்துழைப்பு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விரைவிலே நமது இந்த யங்ஸ்டர் மீடியாவானது சங்கரன் கோவிலில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது, அன்பு நண்பர் தங்கமணி அவர்களினுடைய தலைமையில். இந்த யங்ஸ்டர் மீடியாவில் இந்த மீடியாவிற்கு ஒரு ஒத்துழைப்போடு நல்கி உங்கள் அன்பை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.